சும்மா ரெண்டு காலையும் பின்னாடி சீவி விட்டு வந்தான்னு வையே, என்ன கொஞ்சம் கூட அசைய மாட்டானுங்க. இரு மறுபடியும் வந்தான்னு வை, எகிரி வந்தான்னு வையே, என்னடா மதிக்கவே மாட்டீங்க?
எனக்கு உழுற தொப்ப அது தன்னாலே கரைஞ்சிடும். அது என்னமோ தெரியல, என்ன மாயமோ தெரியல, பீர் அடிக்காம உனக்கு இவ்வளவு பெரிய தொப்பை விழுந்துட்டு.
போடா பொறம்போக்கு.
யாராங்க வந்து சாப்பாடு கொண்டு வந்து தட்டுல போட. ஆ டாங்கு டே ஊமனே சை சையா இப்ப என்ன பண்ணிட்ட சைன்னுங்கிற நீ?
டீ கடைக்காரனே, டீ கடைக்காரனே, அவர் வந்து கேட்டாருன்னா கலெக்டர் ஆபீசருக்கு போயிருக்கேன்னு சொல்லு.
என்னப்பா? யாரு வந்து கேட்டா?
அட யாரும் கேட்க மாட்டாங்கடா, நீயா எவனையாவது கூப்பிட்டு சொல்லு.
இருடியே வா.
பேர் என்னம்மா?
பேர் வைக்கலங்க.
என்னம்மா பேர் வைக்கலையாம்மா?
ஆமா.
என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்களாம்மா? சே, ஏம்மா ஏம்மா பேர் வைக்கல?
அவ பிறந்ததுல இருந்து எனக்கு சோறே வைக்கல மேடம்.
வாங்க பாய்ஸ் கேட்போம். ஏய் எவன்டா என் ஏரியா ஆள் மேல கை வச்சது? நான் தான் என்ன பண்ண போறேன் பாய்ஸ்? ஒரே நிமிஷம் இருங்க, விக்கல் எடுக்குது, தண்ணி குடிச்சிட்டு வந்துடுறேன்.
இப்படி ஒரு நல்லவங்கிட்ட வந்து மாட்டிருக்கமே, உண்மையிலேயே அவங்க அம்மா மாறி நல்லா.
டேய், இந்த பிஞ்சு கையை வச்சுக்கிட்டு எப்படா அந்த பைல்வான் மூக்க உடைச்ச?
அது பெரிய விஷயம் இல்ல செல்லம். இப்படி மடக்கி புடிச்சு பொக்குன்னு ஒரு குத்து குத்துனா பொழக்குன்னு ரத்தம் வந்துருத்து.
நான் குமாரே, அந்த பொண்ணு நான் உனக்கு ரிலையன்ஸா?
இல்ல பிஎஸ்என்எல். ரிலேஷன்ன்றது வாயில வரல, உனக்கு எதுக்குடா இங்க?
டேய் எதுக்குடா உதைக்கிற? எதுக்கு சிரிக்கிற?